மகிமை உணரா மனிதர்கள். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காதே என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு ஊரில் கோயில் இருப்பது கடவுளுக்கு மகிமையை சேர்க்கின்றது. அந்த மகிமையின் வழியாக மக்களும் புனிதமடைந்து நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள் என்பதற்காகத்தான் அந்த பழமொழியை சொன்னார்கள். இதேதான் மோயிசின் வழியாக கடவுளும் சொன்னார். சாலமோன் அதற்காக ஒரு பெரிய தேவாலயத்தையும் கட்டி எழுப்பினார் என்பதை பைபிளில் படிக்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே மக்கள் கடவுளின் மகிமையை அந்த கோவிலில் உணர்ந்திருக்கிறார்களா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இஸ்ராயேல் ஜனங்களை பொறுத்தவரை எருசலேமில் இருந்த அந்த மாபெரும் தேவாலயத்தை அவர்கள் பெருமையின் சின்னமாக கருதினார்கள். யாருக்கு பெருமை? எங்கள் நாட்டில் ஆண்டவருக்கென்று கோயில், எங்கள் பெருமையே அந்த கோயில் தான், எங்கள் இனத்திற்கான கோயில், எங்கள் ஆண்டவரை தாண்டித்தான் நீங்கள் வர வேண்டும் என்று எங்கள் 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 என்று தங்களை முன்னிறுத்தி கடவுளை இரண்டாம் பட்சமாக்கி விட்டார்கள். அந்த பெருமையாக மட்டுமே கோவிலை கருதினார்களே ஒழிய அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்களா, அவர் சொல் பேச்சை கேட்டு நடந்தார்களா, அவருக்கு மகிமை சேர்த்தார்களா என்றால் இல்லை. ஆகவேதான் கடவுள் இன்று மனம் நொந்து போய் ஒன்றை சொல்கின்றார். நீங்கள் பெருமை என நினைக்கக்கூடிய அந்த ஆலயத்தையே நான் இடித்து தரைமட்டமாக்கி விடுவேன். அப்பொழுது உங்கள் பெருமை அழியும். அந்த பெருமை அழியும் பொழுது நான் ஆலயத்தில் மட்டுமல்ல எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றேன். குறிப்பாக உங்கள் உள்ளத்தில் இருக்க நான் விரும்புகிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். என்று நீங்கள் உங்கள் உள்ளத்தில் என்ன இருத்துகிறீர்களோ அதுதான் எனக்கு மகிமையை கொண்டு வந்து சேர்க்குமே ஒழிய பெரிய பெரிய ஆலயங்களை கட்டியதால் எனக்கு பெருமையும் மகிமையும் வந்து சேராது. நீங்கள் என் மகிமையை வீணடிக்கிறீர்கள் என்று தான் கடவுள் சொல்கிறார். இது நமக்கு ஒரு நல்ல பாடம். மிகப்பெரிய ஆலயங்களை கட்டி எழுப்பிவிட்டு அந்த ஆலயத்தை சுற்றி பார்க்க செல்வது, அதன் முன்பாக புகைப்படம் மட்டுமே எடுத்துக்கொண்டு நிற்பது, அந்த காரியங்களை மட்டுமே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் தற்காலத்திலெல்லாம். இதையெல்லாம் விடுத்துவிட்டு ஆலயத்தில் ஆண்டவரின் மகிமையை நாம் நாடுவோம். அவரது வார்த்தையை உள்ளத்திலிருந்து தியானிப்போம். அதுவே கடவுளுக்கு மகிமை கொண்டு வந்து சேர்க்கும்.